கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினாலாம் வசனத்தினுடைய முன் பகுதி இப்படி சொல்லுகிறது: நான் அற்புதமும் ஆச்சரியமுமான பிரகாரமாய் இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார், இந்த ஜனங்களுக்குள்ளே நான் ஒரு அதிசயத்தை செய்வேன். அதிசயத்தை செய்கிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். இந்த ஜனங்களுக்குள்ளே, எந்த ஜனங்களுக்குள்ளே? அவருடைய பிள்ளைகள் என்கிற ஜனங்களுக்குள்ளே ஆண்டவர் அப்படி ஒரு காரியத்தை செய்வார். அது எத்தனை மேன்மையான ஒரு காரியம், எத்தனை மகிமையான ஒரு காரியம். அதிசயங்களை செய்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் செய்யக்கூடிய அதிசயம் நம்முடைய மனித மூளைக்கு எட்டாது, நம்முடைய சிந்தைக்கு எட்டாது. அவ்வளவு தூரத்திற்கு அவர் அதிசயங்களை செய்யக்கூடியவர். அந்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள், ஆச்சரியமுமான பிரகாரமாக அவர் செய்யக்கூடிய காரியம் அதிசயமாயிருக்கும், நாம் யூகிக்க முடியாதபடி இருக்கும். ஆண்டவர் மகிமையாய் நம்மை நடத்தக்கூடியவர், ஆச்சரியமாய் நம்மை நடத்தக்கூடியவர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எங்களுக்குள்ளே செய்யக்கூடிய அந்த அதிசயத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உங்க தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம், உங்க தொழிலா இருக்கலாம், உங்க ஊழியமா இருக்கலாம். ஆண்டவரே நமக்கு அதிசயங்களை செய்து நம்ம வாழ்க்கையில் ஒரு மேன்மையான காரியத்தை நமக்கு செய்யக்கூடியவர் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாய் அதிசயங்களை செய்கிறவர் நம்மோடு இருக்கிறார் என்கிற தைரியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த தைரியம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா, ஐயோ, இன்னைக்கு காலையில ஒரு சகோதரரோடு பேசி கொண்டிருந்தேன். அவர் சொன்னார், மூளையில ஒருவேளை பிளட் கேன்சர் வந்த என்னுடைய குமாரன் பிழைத்து போனான். அந்த நெருக்கடியான காலங்களிலே மருத்துவர்கள் கைவிட்டார்கள். அப்ப நான் நினைச்சேன், நான் எத்தனையோ ஆண்டுகளாய் ஊழியம் செய்கிறேன், ஊழியத்தின் பாதையில ஒரு முறை கூட என் பைக் பஞ்சர் இல்லை. இப்படி நடத்தின ஆண்டவர் என் மகனையும் காப்பா என்கிற ஒரு நம்பிக்கை எனக்குள்ள வந்துச்சுது. அப்படியே நடத்தினார். ஆச்சரியமாய் நடத்துகிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். நல்ல ஆண்டவரே, உம்முடைய ஆச்சரியமான அற்புதமான அதிசயமான காரியங்களுக்காய் நன்றி. அதை நாங்கள் அனுபவிக்க எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.